Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சூப்பராக பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அதுதான் எப்படி செய்ய போகிறோன்றது பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போது அதுக்கு தேவையான பொருள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கால் கப்பு ஜவ்வரிசி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் இருக்குது, ஒரு நாலு பீஸு பால், காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தான் அதை பண்ண போகிறோம். இதில் இந்த பாசிப்பருப்பு ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வெயிலில் ஹீட் ஓவராக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி குளிர்ச்சியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க. உடம்பு சூட்டெல்லாம் தணித்து நல்லா குளுமையாக வச்சுக்கோ இந்த பாசிப்பருப்பு. இதில் நிறைய செய்யலாம் வெரைட்டிஸு. குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம், இந்த மாதிரி பாயாசம் செய்யலாம். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கிறேன். அப்படியே அந்த நெய்யோட ஒரு கப்பு பாசிப்பருப்பு, க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசி, அவ்வளோதான். இது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குக்கர் மூடியை போட்டு வேக விட்டுடலாம். இப்போ விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் சீக்கிரத்தில் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும், இது அப்படியே இந்த விசில் அடங்கட்டும். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நெய் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். மீடியமாக வச்சுக்கலாம். அதனால் இப்போ இந்த முந்திரி, இந்த திராட்சை நல்லா ஒரு ப்ரௌனாக வறுத்துக்கலாம். ரொம்ப தீச்சிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ப்ரௌனாக வந்தால் போதும். திராட்சை வந்து அப்படியே நல்லா உப்பி வந்துச்சுன்னா எடுத்துடலாம். எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இந்த வறுத்த இந்த நெய்யிலே அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது இதில் மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஏன்னா குக்கர் வந்து ரொம்ப சின்னது தான். இப்போ பாசி பருப்பும் இந்த ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு சூப்பராக. இப்போ பாருங்க, இப்போ கூடவே நம்ம என்ன பண்ணலாம், இந்த எடுத்து வச்சிருக்கிறது நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு வெறும் சர்க்கரை வேணா கூட சேர்த்துக்கோங்க, ஸ்வீட் உங்கள் விருப்பம். நான் ஒரு ஒரு கப் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச ஒரு பால் இருக்குது, இப்போ அதையும் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவை அட்டகாசமாக இருக்கும். இந்த பால் காய்ச்சி நல்லா திக்காக ஆற வச்ச பால். இப்போது ஏலக்காய் தேவையான அளவு ஏலக்காய் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் சால்ட்டு, இந்த ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்கு இந்த சால்ட்டு போட்டால் தான் இந்த ஸ்வீட்டுடைய ஒரு டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சால்ட்டு. ஸ்வீட் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் திருப்பி கூட போட்டுக்கலாம். பாருங்க, அட்டகாசமாக சூப்பரான சுவையில். இப்போது உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக போடுறதா இருந்தாலும் போட்டுங்க. நான் மேலே வந்து தேங்காய் துருவல் தான் போடுறேன், துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. அருமையான ஒரு சுவையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரியை போட்டுக்கலாம். சூப்பரான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி போட்டு அட்டகாசமான ஒரு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ மாற்றிக்கலாம் வேற ஒரு பாத்திரத்தில். அட்டகாசமான சுவையில் நல்ல மணமாக இருக்குது. ரொம்ப திக்காக இருந்தால் கட்டிடும் சூடானதுக்கப்புறம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பை போட்டுடலாம்.
சூப்பரான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை இருக்குது இதில். அதனால இது நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த பாசிப்பருப்பு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான ஒரு சுவையில் அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.